எப்படி துணி போட்டு போட்டு பாக்குதுல.
சரி, அனைவருக்கும் எல்லாருக்கும் மாலை வணக்கம். சார் சொல்கிற மாதிரி அம்பானிலாம் கிடையாது, சாதாரண ஒரு தொழிலாளி தான். இந்த இடம் பார்த்தீங்கன்னா, நான் இந்த ஏரியா தான், சைனாவரம் தான், சில பேர் தெரியும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆலிவன் அவென்யூ அடுத்தது சிபில் சிட்டி, சிபிலுக்கு அப்புறம் ஆர்சிஎம் தான். இந்த இடம் விட்டால் வேறு இடம் கிடையாது. இந்த மாதவரம் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பொன்னேரியிலேருந்து கிருஷ்ணாபுரம், மாதாவரம், சைனாவரம், ஆம்பூர் 4 இடம் தான் ஃபுல் புக்கிங் பண்ணுறாங்க. அதில் பார்த்தா கிருஷ்ணாபுரத்தில் இடமே கிடையாது. இங்கே மாதாவரத்தில் பார்த்தீங்கன்னா 3 இடம் இருக்குது. ஒன்று மாதாவரத்தில் அவென்யூ வந்து ஒரு 3 இடம் இருக்குது. அதே மாதிரி சிபில் சிட்டியில் 2 இடம் இருக்குது. ஆர்சிஎம் சிட்டியில் தான் மொத்தம் 52 இடம் இருக்குது. அதில் சார்ந்து வந்து 35 இடம். சார் என்ன சார் 22, மொத்தம் 57 இடம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஹைலைட்டு இந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிபில் சிட்டிக்கு அடுத்தது ஆலிவனுக்கு அப்புறம் இந்த இடம் தான் வந்து ஃபேமஸ் ஆகுது. அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இடம் பார்த்து ஃப்ரெண்டு காட்டினாரு, 2000 ஸ்கொயர் ஃபீட் இடம் இருக்குது. ஒரு ஸ்கொயர் ஃபீட் பார்த்து 1950 ரூபா சொல்லுவார். அந்த ஆலிவனர் வந்து ஒரு கிலோமீட்டர் போகுது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா 1599 ரூபா சார் போட்டுக்கிறாரு. ஆனால் இந்த இடம் ஆக்சுவலாக ரேட் வந்து 1800 ரூபா தான் சார் சொன்னார் எனக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சார் இந்த நவம்பர் டிசம்பர் ஆஃபருக்காக 1599 ரூபா போட்டுக்கிறாரு. இதே ஜனவரி 1 இல்லை 2 ஜனவரி இல்லை பிப்ரவரி பார்த்தீங்கன்னா 1800 வந்து 2000 ரூபா வரும்னு சொல்லிடுறாரு. அதனால் கூடியமான நாளைக்கு யாருன்னா முதலீடு பண்ணுற மாதிரி இருந்தால் சீக்கிரம் பண்ணி இந்த இடத்த புக்கிங் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
எல்லாம் புரோச்சில் இயற்கை விவசாயம் காப்போம், கடல் வளம் காப்போம்னு போட்டிருப்போம். இப்போ நேற்று பேனர் போட்டு மறுபடியும் போய் அந்த கடல் வளத்தை பழையற்காட்டில் தான் பேனரில் கடல் வளம். அந்த மாதிரி கடலுடைய சம்மந்தப்பட்ட எது தொழில் பண்ணாலும் வந்து அவங்க வந்து தோய்வு அடைஞ்சதும் கிடையாது, ஏழையாக இருந்தில்ல. தமிழ்நாட்டில் ரெண்டே பேர் தான், அவங்க ரெண்டு பேரும் செட்டியார்.
வணக்கம் சார்.
அந்த இது சேர்ந்த சமுதாயத்தில் நம்ம பிறந்ததுனால அதில் தான் ஒன்று அண்ணாமலை செட்டியார், ஒன்று ராஜா முத்தியா செட்டியார்.
சார் சைட்டில் தான் சார் இருக்கிறேன். மழை வந்துடுச்சுங்க. ஆமாம், சரியான மழை வந்து இப்போ தான் விட்டுது சார்.
இவங்க ரெண்டு பேர் தான் கடல்.
ஆமாம்.
அதனால தான் அவங்க இந்து மீனவ பட்டின செட்டியார்னு சொல்லுவாங்க.
ஆ, இங்கே நல்ல மழை வந்துச்சு.
அந்த பட்டினன்னு சொல்கிறது அது கடலுக்காக தான்.
மழை வந்து இப்போ தான் விட்டுது. வந்து மழை
உடம்பு சரியில்லாத ஆகி இன்றைக்கி எப்படி எப்படியோ இருந்த வாழ்க்கையில் எவ்வளோ இருக்கணுமோ அவ்வளோ. இந்த பஸ்ஸு டிக்கெட்டு 1000 ரூபா கொடுத்தா எங்கன்னா ஏறலாம் இறங்கலாம் மாதிரி ப்ளெயின் டிக்கெட் எடுத்து ஓப்பன் டிக்கெட்டு காலையில் எங்கே போகிறோம், ஏர்போர்ட்டில், சென்னை ஏர்போர்ட்டில் டீ சாப்பிட்றோம்.
பேசுகிறாங்க சார்.
சாப்பாடு எங்கே சாப்பிட்றோம், நான் ஹைதராபாத்தில் சாப்பிட்றோம். நைட்டு எங்கே தங்க போகிறோம், நான் பாம்பேயில். மறுநாள் பண்ணாத தொழிலெலாம் சினிமா எடுக்கலை, ஒயின் ஷாப் எடுக்கலை, ஒரு ரேஸ் கோர்ஸுடைய டீலர்ஸ், அந்த மாதிரி ஒரு தப்பான தொழில். டாட்டா எந்தெந்த தொழில் பண்ணாங்களோ அதில் ஒரு பாதி தொழில் டாட்டாவும் பிர்லா வந்து எந்த 91 வரை சுதந்திரம் நம்மளுக்கு 1885லேருந்து 1991 வரை ஒரு மனிதன் காலையில் எழுந்தான்னா டாட்டாவுடைய பிர்லாவுடைய பொருள் இல்லாத வாழவும் முடியாது. பஸ்ஸில் போனால் டாட்டா தகடு, நம்ம வீட்டில் போய் துணி துவைச்சோம்னா டாட்டாவுடைய சோப்பு, வத்திக்கு சுல்தானா டாட்டாவுடைய குச்சி அந்த மாதிரி அவர் அவ்வளோ வசதியாக இருந்தால் கூட அந்த 2 தப்பான வேலை அந்த ஒயின்ஸ் அதே மாதிரி செய்தோம். இன்னும் ஒரு 12 தொழில் செய்யாததுன்னா சினிமா. ஆனால் சினிமாவில் இருக்கிறவங்க எல்லாமே பழக்கம் இருந்தால் கூட அது போகல. குடி வந்து எல்லாமே அது எவ்வளோ தப்புன்னு சொல்லிட்டு தெரிஞ்சதுனால அதை போகல. அந்த மாதிரி எங்களெல்லாம் கூப்பிடும் போது ஒரு அம்பானின்னு கூப்பிட்ற அளவுக்கு நாங்கள் ஒரு தொழில் டாட்டா மாதிரி இருந்தோம். ஆனால் 12 தொழிலை தான் விட்டோம். அந்த 12 தொழிலில் தான் என்னென்ன தப்பு நடக்குது நல்லது நடக்குதுன்னா யாருமே அந்த அளவுக்கு சந்தோஷம். டாட்டா இருக்கிற சந்தோஷத்துக்கு அம்பானி இல்லை, அம்பானி இருக்கிற சந்தோஷத்துக்கு அதானி இல்லை அப்படிலாம். நான் 52 தொழில் செய்தேன்னா என்னை விட 2 தொழிலை அதிகமாக செய்து தெரிஞ்சு வச்சுருக்கிறவர் எங்கள் அனைத்து மீனவ சங்கத்துடைய தலைவர் ரவியை பேச அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். மனோகர்ஜி வந்து நிறைய பேசுவார், நிறைய செயல் திட்டம் வச்சிருப்பார். சக்ஸஸ் ஆகிறதுக்கு இதுதான் இடம்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய இடத்துல இதே மாதிரி லேஅவுட் போட்டார். போட்டு அதெல்லாம் வந்து ஒரு அவர் இளமையாக இருக்கும்போது கொடுத்த இடங்கள்லாம் வந்து இன்னைக்கு வந்து சதுரடி 50 ரூபாய்க்கு கொடுத்தெல்லாம் இன்னைக்கு வந்து
சார் இன்னைக்கு இளமை தான் சார் அவரு. இன்னைக்கு இளமையாக தான் இருக்காரு.
என்றும் இளமை மார்க்கண்டேயன்.
1000த்தில்.
ஊரப்பாக்கத்தில் கொடுத்தாரு, கூடுவாஞ்சேரியில் கொடுத்தாரு, எல்லாம் வந்து 70 ரூபா, 80 ரூபா, 100 ரூபா சதுரடி கொடுத்ததெல்லாம் இன்னைக்கு வந்து கோடிக்கணக்கான ரூபாய்க்கு போயிடுச்சு. அதே மாதிரி இந்த இடமும் வெகு சில நாட்களில் மாறும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான இடம் தான் இது. இந்த இடத்த எடுக்கிறதுக்கு யாருக்கும் எந்த விதமான விளக்கமும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இடத்தினுடைய தேவை எல்லாருக்கும் இருக்கு. பக்கத்தில் இருக்கக்கூடிய மீஞ்சூரை தான் வந்து இனிமே வந்து சிப்காட்டாக வந்து அறிவிக்க போகிறாங்க, துணை நகரமாகவும் அறிவிக்க போகிறாங்க.
சொல்லுங்கள் சார்.
இடம் வரக்கூடிய துறைமுகத்தை அடுத்து சென்னையில் இருக்கக்கூடிய ராயபுரத்துடைய ஹார்ட் ஆஃப் the city மாறுறதுக்கு காரணம் அங்கே இருக்கக்கூடிய துறைமுகம்.
ம். சின்ன வண்டி போட்டுருங்க. 3 rate
அதே போல் இங்கே வரக்கூடிய இந்த துறைமுகம் வந்துருச்சுன்னா, விரிவடைஞ்சிருச்சுன்னா இங்கே இடமே இருக்காது.
பத்திரிக்கை சார், 1000 ரூபா ரேட். ம்.
இப்போ நம்ம முதலீடு பண்ணுறதுக்கு இது சரியான தருணம்.
இல்லை சார், நீங்கள் ஒரு ஆர்டர் அனுப்புங்க.
இந்த நேரத்தில் நம்ம முதலீடு பண்ணோம்னா இந்த இடத்தினுடைய போடக்கூடிய முதலீடு வீண் போகாது.
ஒரு 700 லேட் ஆனால் பரவாயில்ல, ஒரு
இனிமே வந்து இன்னைக்கு 1600 ரூபா மனோர்ஜி கொடுக்குறாங்கன்னா, இன்னும் சொன்னது போனால் இன்னும் 2 மாதம் போயிடுச்சுன்னா 26க்கு போயிடுவோம்.
ஆ, சரிங்க சார்.
அரசியலில் பல்வேறு மாற்றங்களும் பல்வேறு நிகழ்வுகளும் நடைபெறும் அப்படின்னு எல்லாரும் ஆவலோட காத்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கண்டிப்பாக இந்த இடம் வந்து 2000 இல்லை 2500 ரூபா கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சென்னை போன்ற பெருநகரங்களில் இன்றைக்கி வந்து சதுரடி 10,000, 12,000, 15,000க்கு போயிடுச்சு. அன்னைக்கு நம்ம அங்கேருந்து பார்க்கும்போது சொன்னோம், இது வந்து 70 ரூபாய்க்கு போகுமா, 80 ரூபாய்க்கு போகுமா, 100 ரூபாய்க்கு போகுமான்னு சொன்னோம். இன்றைக்கி இந்த இடமே வந்து 1600 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா கம்மி தான். பிறகு எனக்கு ஒரு ரெண்டு ஃப்ளாட்டு ஏதாவது இருக்கிறத கார்னர் பீஸாக கொடுத்தீங்கன்னா நான் எடுத்துக்கிறேன், நானும் ரமேஷ் அண்ணனும் எடுத்துக்கிறோம். எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த இடத்தின் மண்ணின் மைந்தன், உழைப்பால் உயர்ந்த வருகின்ற அம்பானி வந்து இந்த மணி தயார் பண்ணுறாரு. அதுக்காக தான் நான் விஜய் மல்லையா.